இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபுடைய சரித்திரம் முதல் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். யோபுவை குறித்து கர்த்தர் இங்கு சாட்சி கொடுக்கிறார். உத்தமன் என்றால் பிளேம்லெஸ், அதாவது குற்றம் சாட்டப்படாதவன், நற்குணமுள்ளவன், மேலானவன், உயர்ந்தவன், பெருமதிப்பு பெற்றவன், முழு நிறைவான நல்லொழுக்கமுடையவன், நேர்மையானவன் என்ற அர்த்தம். சன்மார்க்கன் என்றால் அனைத்து செயல்களிலும் உண்மையுள்ளவனாக, யோக்கியமானவனாக, சூது இல்லாதவனாக காணப்பட்டவன். தேவனுக்கு பயப்படுகிறவன், தேவன் மேல் பயபக்தி உள்ள மனிதன், பொல்லாப்பாய் தோன்றின எல்லாவற்றையும் விட்டு விலகினவன். அப்படிப்பட்ட யோபுவை குறித்து தான் ஆண்டவர் இங்கு சாட்சி கொடுக்கிறார். வேதத்திலே அநேக மனிதர்களை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுத்திருக்கிறார். ஆபிரகாமை குறித்து, என் சிநேகிதனாகிய ஆபிரகாம் அவன் பெரிய பலத்த ஜாதியாவதினாலும் சகல ஜாதிகளுக்குள்ளும் அவன் ஆசிர்வதிக்கப்படுவதனாலும் தான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்றார். மோசேயை குறித்து, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன், அவனுடன் முகமுகமாய் பேசுகிறேன், அவன் கர்த்தருடைய சாயலை காண்கிறான் என்றார். பினெகாசை குறித்து, எனக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து என் உக்கிரத்தை திருப்பினவன் என்றார். தாவீதை குறித்து, என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், எனக்கு பிரியமானதையெல்லாம் செய்வான் என்றும், கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்றும் கர்த்தர் சொன்னார். நாத்தான் வேலை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். பரிமள தைலத்தை தன்னுடைய தலையிலே பூசி கண்ணீரினாலே பாதங்களை கழுவி தன்னுடைய தலைமயிரினாலே துடைத்து இயேசு கிறிஸ்துவுடைய பாதங்களை முத்தமிட்ட மரியாளை குறித்து, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே, இவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றாள். தன்னுடைய பாதத்திலே அமர்ந்து தான் சொன்ன காரியங்களெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த மரியாளை குறித்து, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து, அவன் என் நாமத்து நிமித்தம் பாடுபட போகிறவன், ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் புறஜாதிகளுக்கும் என்னுடைய நாமத்தை குறித்து அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்றார். நம் ஒவ்வொருவரை பற்றியும் நுணுக்கமான காரியங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிற தேவன். மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை காண்கிற தேவன். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. நம்மை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுவார், உங்களை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுவார் என்று யோசித்து பார்த்தீர்களா? நம்மை குறித்து நல்ல விதமான ரிப்போர்ட் ஆண்டவர் கொடுப்பாரா அல்லது எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்த்து ஆண்டவரிடம் மனம் திரும்புவோம்.
ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்தின் நினைவுகளையும் தோற்றங்களையும் சிந்தனைகளையும் அறிந்திருக்கிறவரே, உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். யோபுவை குறித்து கர்த்தர் சொன்னது போல எங்கள் ஒவ்வொருவரையும் குறித்து கர்த்தர் நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். எங்கள் ஒவ்வொருவரை குறித்தும் நீர் நற்சாட்சி கொடுக்கிற விதத்தில் நாங்கள் நடந்து கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.